கோவையின் அடையாளமாக திகழும் இஸ்கான் கோவிலில் தென்னிந்தியாவிலேயே மிக பிரம்மாண்ட பதிமூன்று அடி விட்டமும் ஒரு டன் எடை கொண்ட சுதர்சன சக்கரம் சக்கரத்தாழ்வார் பிரதிஷ்டை கோலாகலமாக நடைபெற்றது. கோவையின் அடையாளமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் இஸ்கான் வளாகத்தில் கட்டுமானத்தில் உள்ள ஸ்ரீ ராதாகிருஷ்ணர் கோவிலின் கோபுரத்தின் உச்சியில் மிகவும் புனிதமான சுதர்சன சக்கரத்தின் பிரதிஷ்டை விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. மகா சுதர்சன ஹோமத்துடன் துவங்கிய இந்த விழாவில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. சுதர்சன சக்கரத்திற்கு அபிஷேகம், ஆராதனை, கீர்த்தனை, பஜனைகளுடன் செய்யப்பட்டது. தவத்திரு பக்தி வினோத சுவாமியின் சொற்பொழிவு நடைபெற்றது. பள்ளி குழந்தைகள் ஸ்ரீமத் பாகவதத்தில் இருந்து சுதர்சன சுதியை பாடினர். வேத மரபுப்படி தரையிலிருந்து நூத்தி எட்டு அடி உயரத்தில் கோபுரத்தின் மீது தென்னிந்தியாவிலேயே மிக பிரம்மாண்டமான பதிமூன்று அடி விட்டம் கொண்ட தங்கமுலாம் பூசப்பட்ட சுதர்சன சக்கரம் பக்தர்களின் ஆரவாரமான ஹரே கிருஷ்ணா கோஷத்துடன் கிரேன்களின் உதவியுடன் நிறுவப்பட்டது. பக்தர்களுக்கு தீமைகளை அகற்றி ஆன்மீக காப்பு வழங்கும் சக்தி வாய்ந்த இந்த சக்கரம் இஸ்கானின் ஆன்மீக ஒளிக்கூறாகவும் கோவையின் அடையாளமாகவும் வானத்தில் ஒளிரப் போகிறது. இன்று நடைபெற்ற பிரதிஷ்டை விழாவில் கோவை உள்ளிட்ட சுற்றுப்புறங்களில் இருந்து ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ஹரே கிருஷ்ணா. என் பெயர் மதுகோபால் தாஸ், இஸ்கான் கோயம்புத்தூருடைய உபய தலைவர் உபதலைவர். உயர் திரு பக்ததாஸ் பிரபு தலைமை பூஜாரி, உயர் திரு மணிபூஷன் மாதவ் தாஸ் பிரபு ஒருங்கிணைப்பாளர், உயர் திரு சேவபராயண தாஸ் பிரபு ஒருங்கிணைப்பாளர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி என்று நாம் அனைவரும் குதூகலத்துடன் கொண்டாடுகின்ற ஸ்ரீ கிருஷ்ணருடைய தோன்றிய தினம் ரொம்ப பாரம்பரியமும் ரொம்ப கலாச்சாரமும் சிறப்பு வாய்ந்தது. பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு நம்ம சொன்ன உடனே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது கிருஷ்ணருடைய குறும்பு பாலிய லீலைகள், கிருஷ்ணர் வெண்ணையை திருடியது என அநேக சமாச்சாரங்கள் நம்முடைய எண்ணத்திற்கும் கவனத்திற்கும் வரும். இப்படிப்பட்ட பாரம்பரியமான இந்த விழாவினுடைய மற்றொரு அற்புதமான சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிறப்பற்றவர் தோன்றுகின்றார். பகவத்கீதையில ஜன்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் வியவதி தத்வதக தெக்வா தேகம் புனர்ஜன்மா நெய்திமாம் ஏதிசோ அர்ஜுனா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பகவான் கிருஷ்ணனுடைய திவ்ய லீலைகள், பகவான் கிருஷ்ணனுடைய தோற்றம் பற்றி எவர் தெரிந்து கொள்கின்றாரோ அவர் ஜன்ம மிருத்ய ஜரா வியாதி, பிறப்பு இறப்பு மூப்பு வியாதி சக்கரத்திலிருந்து விடுபடுவதாக ஐதீகம். இவ்வளவு முக்கியத்துவம் கொண்ட இந்த உற்சவ வைபவம் இஸ்கான் ஹரே கிருஷ்ணா இயக்கம் வளாகத்துல ரொம்ப கோலாகலமாக குதூகலத்துடன் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுவது சிறப்பு. இவ்வருடம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி உற்சவ வைபவம் இஸ்கான் கோயம்புத்தூர் வளாகத்துல நடைபெறுகின்ற வெள்ளி விழா இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டாட்டம். இதனுடைய சிறப்பு அம்சம் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு பள்ளி குழந்தைகளை பல்வேறு தளங்களில் ஓவிய போட்டி, வினாவிடை போட்டி, பாட்டு போட்டி, நடன போட்டி, நாடக போட்டி என பல்வேறு தளங்களில் அவர்களை அவருடைய எண்ணங்களை கிருஷ்ணரோடு தொடர்பு படுத்தி இந்த போட்டிகளை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். வெற்றி பெற்றவர்களுக்கு கிருஷ்ண ஜெயந்தி அன்று கேடயங்கள், பரிசு பொருட்கள், சான்றிதழ்கள் இவையெல்லாம் வழங்கப்பட்டு உற்சாகப்படுத்தப்படும். நம்ம கிருஷ்ணர்னு சொன்ன உடனே கிருஷ்ணருடைய திருநாமம் கோவிந்தா, கோபாலா அப்படின்னு ஞாபகம் வருது. ரொம்ப யதார்த்தம். இதனுடைய அர்த்தம் பசுக்களுக்கு அவர் இன்பம் அளிப்பவர், பசுக்களை பாதுகாப்பவர். அப்போ பசுக்களுக்கு இன்பமும் பாதுகாப்பும் கொடுக்கக்கூடிய பகவான் கிருஷ்ணர் தோன்றிய தினமான கிருஷ்ண ஜெயந்தி அன்று அவருக்கு பிரியமான பசுக்களை சேவிப்பது, அவருக்கு விதவிதமான பலங்காரங்கள், நம்மளுடைய வீடுகள்ல எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா சீடை, தட்டை, இனிப்பு பதார்த்தங்கள்லாம் அவருக்கு நிவேத்தியம் பண்ணி, அப்புறம் கிருஷ்ணனுடைய பிஞ்சு பாதங்களை நாம மாக்கோலம் இட்டு நம்மளுடைய வீடுகளை அலங்காரித்து கிருஷ்ணருக்கு சேவனம் செய்வது, கைங்கரியம் செய்வது என்பது நம்முடைய பாரம்பரியம். இன்றைய தினம் பதினைந்தாம் தேதி இஸ்கான் கோயம்புத்தூர் ஏற்பாட்டுல மிக பிரம்மாண்டமான கொண்டாட்டத்திற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அன்று பகவான் கிருஷ்ணருக்கு விசேஷமான வழிபாடுகள், நிவேதியங்கள் செய்வதோடு அன்றைய தினம் இரவு அஷ்டோத்திர சத மகா கலசாபிஷேக நிகழ்ச்சிக்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதுல பல்வேறு புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தத்தினால் ராதா கிருஷ்ணருக்கு அபிஷேகம் செய்ய இருக்கின்றது. இந்த அபிஷேகம் செய்த நீர் என்பது பிறவி மோட்சம், ஜன்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வத. இந்த தினத்துல யார் ஒரு கிருஷ்ணருடைய நாமத்தை சொல்றாரோ, யார் ஒருவர் கிருஷ்ணருடைய புகழை கேட்கின்றாரோ, யார் ஒருவர் கிருஷ்ணருடைய ஆராதனையை தரிசிக்கின்றாரோ அவர்கள் எண்ணிலடங்கா ஆன்ம பலனையும் ஆன்மீக ஆசீர்வாதங்களையும் அடைவதாக பெரியோர்களுடைய வாக்கு. இன்றைய தினம் கிருஷ்ண ஜெயந்தி உற்சவத்தை குடும்பத்துடன் கொண்டாட அனைவரையும் இஸ்கான் கோயம்புத்தூர் வருக வருக என்று வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றோம். ஹரே கிருஷ்ணா.
நாளைக்கு சுதர்சன சக்கரம் அந்த டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
ஆஹ் அடுத்தது சொல்றேன்னா, இஸ்கான் கோயம்புத்தூர்ல புதிதாக கட்டப்படுகின்ற ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணர் திருக்கோயில் கட்டிட திருப்பணியில் ஒரு மைல்கல் நிகழ்வாக நாளைய தினம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நாற்பத்தி எட்டு அடி உயரமுள்ள விமானத்தில் பதினான்கு அடி விட்டம் கொண்ட சுதர்சன சக்கரம் ஸ்தாபனம் செய்யப்படுகின்றது. சுதர்சன சக்கரம் என்பது பகவான் கிருஷ்ணருடைய அஸ்திரம். பகவான் கிருஷ்ணருக்கு இந்த சுதர்சன சக்கரத்தினால் பல்வேறு திருநாமங்கள் உண்டு. சக்கரபாணி, சாரங்கபாணி, சக்கரதாரி என்று. இப்படிப்பட்ட விசேஷமான திருநாமம் கொண்ட பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய பக்தர்களை அருள் பாலிப்பதற்காகவும் அவர்களை வழிநடத்துவதற்காகவும் இந்த சுதர்சன சக்கரத்தை அவர் பிரயோகம் செய்கின்றார். இப்படிப்பட்ட பாரம்பரியமும் தொன்மையும் கொண்ட இந்த சுதர்சன சக்கரம் சுதர்சன ஆழ்வார், சக்கரத்தாழ்வார் என்றும் பக்தியில் நாம் கொண்டாடப்படுகின்றது. இந்த சுதர்சன சக்கரம் நாளைய தினம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி மிக பிரம்மாண்டமான சுதர்சன ஹோமத்துடன் தொடங்கி அதிகாலையிலிருந்து இந்த ஹோமம் பல நூற்றுக்கணக்கான பக்தர்களோடு சீரும் சிறப்புமாக இது நம்முடைய திருக்கோயில் வளாகத்துல நடைபெறுகின்றது. இப்படி நடைபெறுகின்ற இந்த சுதர்சன ஹோமத்தை பண்டிதர்கள், வேத விபுணர்கள் மேற்கு வங்காளத்திலிருந்து மாயாப்பூரிலிருந்து வந்திருந்து இதை செய்யறாங்க. இந்த சுதர்சன ஹோமத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த மகா சுதர்சனம் சரியாக காலை ஒன்பதரை மணி அளவில் இந்த நாற்பத்தி எட்டு அடி உயர விமானத்தில் ஸ்தாபனம் செய்யப்படுகின்றது. ரொம்ப ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. இந்த சுதர்சன யஜ்ஞத்துல சிறப்பு வழிபாடுகள் சமர்ப்பித்து இந்த சுதர்சனத்தை நம்ம ஸ்தாபனம் செய்வதற்கு முன்பு வந்திருக்கக்கூடிய ஆன்றோர் பெருமக்கள் எல்லோரும் இதற்கு அபிஷேகத்தை சமர்ப்பித்து அதன் பிறகு வழிபாடுகளுடன் இது ஸ்தாபனம் செய்ய உள்ளது. இந்த சுதர்சன சக்கரமானது கோவை வாழ் மக்கள் அனைவருக்கும் பாதுகாப்பையும் ஆசீர்வாதங்களையும் கொடுக்கும் வண்ணம் கதிரவனுடைய பட்டொளியில மின்னி எல்லோருக்கும் தரிசனம் கொடுத்து அருள் பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. மேலும் ஒரு சிறப்பு, பூரியில ஜெகநாதர் திருக்கோயிலுக்கு மேல இருக்கக்கூடிய இந்த சுதர்சன சக்கரத்தை தாசிய பௌரிங்கிற பக்தர் உள்ளே அனுமதிக்கப்படாத போது அவர் தேங்காய் பழங்களை வந்து அந்த சுதர்சனத்துக்கே நிவேதியம் செய்து அதை பகவான் ஜெகநாதர் ஏற்றுக்கொண்டதாகவும் ஒரு நிகழ்வு இருக்கு. அப்படிப்பட்ட இந்த வளாகம் கோவை சந்திரா கலாச்சார மற்றும் கல்வி நிலையமாக இது மலர இருக்கின்றது. இதனுடைய சிறப்பு அம்சம் என்னன்னா, குழந்தைகளுக்கு நம்முடைய பாரம்பரிய விழுதுகளை, நம்முடைய கலாச்சாரத்தினுடைய தன்மைகளை எளிமையாக எடுத்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நீதி பாட கட்டமைப்பாக இது செயல்பட இருக்கின்றது. இது பல்வேறு தளங்களில் நாம் இதை செய்கின்றோம். குறிப்பாக இன்றைய குழந்தைகள்லாம் வந்து சோசியல் மீடியா அல்லது மொபைல் ஃபோன்ஸ், அப்புறம் தவறான கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக இந்த வகுப்புகள் எல்லாம் நடைபெற்றுவது அல்லது நடத்தப்படுவது சிறப்பியல்பு. இந்த அறுபதனாயிரம் சதுரடி பரப்பளவுல இந்த smart class rooms, audio visual ரூம்ஸ்லாம் ஸ்பெசிஃபிக்கா இந்த குழந்தைகள் நல்வழிப்படுத்துறதுக்காக இதை நம்ம ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதுல அடுத்த ஜெனரேஷன், அடுத்த தலைமுறையினர் நம்மளுடைய விழுதுகளை எளிமையாக புரிந்து கொள்வதற்கு ஒரு டைனமிக் எக்ஸிபிட் அதையும் நம்ம ஏற்பாடு செய்திருக்கோம். இதன் மூலமாக நாம் யார், இந்த பிறவியினுடைய நோக்கம் என்ன, நாம் எதை செய்வதற்காக நாம் படைக்கப்பட்டுள்ளோம் என்கின்ற தகவல்கள்லாம் எளிமையாக, யதார்த்தமாக, அதே சமயத்துல விஞ்ஞானபூர்வமாக சொல்லப்படுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றது. இது இதனுடைய சிறப்பியல்பு. இந்த திருக்கோயில்ல கர்ப்பகிரகம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்க இருக்கின்றது. கிட்டத்தட்ட நூத்தி இருபது அடி அகலம் கொண்ட கல் சிற்பத்தினால் வடிவமைக்கப்பட்ட சிறப்பான கர்ப்பகிரகத்தில் ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணர் எழுந்தருள இருக்கின்றார். பதினைந்தாம் தேதி ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சுதர்சன சக்கரத்தை நம்ம ஸ்தாபனம் செய்யறோம். இன்னும் ஒரு வருடத்தில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் இந்த கோயில் கும்பாபிஷேகம் இருக்கும் என்பது மூத்தோர்களுடைய சங்கல்பம். அதற்கான ஏற்பாடுகள்லாம் ரொம்ப துரிதமா நடந்துட்டு இருக்கு.
சுதர்சன சக்கரத்தோட சைஸும் ஹைட்டும் இந்தியாவில் இல்லை தென்ன தமிழகத்துல வேற எங்கேயாவது இருக்கா? இல்லை இந்த சைடில் இதுதான் ஃபர்ஸ்ட் தான். வர டிவோட்டிஸ் இங்கே மட்டும் இந்த ஸ்டேட்ல மட்டும் இல்லாமல் வேற எங்கேருந்தெல்லாம் வராங்க? அவங்களுக்கு என்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி?
இந்த சுதர்சன சக்கர ஸ்தாபனத்துல இந்த விழாவில பங்கேற்பதற்காக பல்வேறு மாநிலங்களிலிருந்து, பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பக்தர்கள் வர இருக்காங்க. அவர்களுக்கான தங்கும் வசதி, பிரசாதத்திற்கான ரொம்ப விரிவான வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று நாள் விழாவில கிட்டத்தட்ட அறுபதனாயிரம் பக்தர்கள், பொதுமக்கள் தரிசனம் செய்து பிரசாதம் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். அவர்கள் அனைவருக்கான பிரசாத ஏற்பாடும் நம்ம இந்த வளாகத்துல செய்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த திருக்கோயிலுடைய வடிவமைப்பு என்பது இஸ்கானுடைய கோயில்கள்ல அல்லது கிளைகள்ல இதுதான் சிறப்பான ஒரு கோயிலாகவும் சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட ஒரு திருக்கோயிலாகவும் அமைய இருக்கின்றது. தென்னகத்தில் மிகப்பெரிய ராதாகிருஷ்ணர் திருக்கோயிலாக இது உருவம் பெற இருக்கின்றது. இதுதான் இந்த திருக்கோயிலினுடைய சிறப்பு அம்சம்.
நீங்க தான் கேள்வி.
இதுல முக்கியமான சிறப்பு, இந்த கோகுலாஷ்டமியில நம்ம இஸ்கான் கோவையில பக்தர்கள் வந்து ஒரு சங்கல்பம் பண்ணியிருக்காங்க. பகவான் கிருஷ்ணருக்காக ஆயிரத்தி எட்டு கலசாபிஷேக சேவையை நம்ம அர்ப்பணிக்கிற மாதிரி. இந்த ஆயிரத்தி எட்டு கலச அபிஷேகம் அப்படிங்கிறது மூன்று வகையா பிரித்து சௌபாகிய கலசம், ஐஸ்வர்ய கலசம், அஷ்டலட்சுமி கலசம் அப்படிங்கிற மூன்று வகையான இந்த கலச அபிஷேகங்கள் ஆயிரத்தி எட்டு கலசங்களில் பகவான் கிருஷ்ணருக்கு நாங்க அபிஷேகம் செய்ய போறோம். இது அனைவரும் பக்தர்களுடைய சங்கல்பம். இதுல குறிப்பா அடுத்ததாக இந்த திருக்கோவிலில் அமைந்திருக்கிறது பற்றி முதல்ல சொன்னாங்க. கலாச்சாரம் மற்றும் கல்வி மையம். இந்த குழந்தைகளுக்கான எல்லா விதமான இந்த வேத கலாச்சாரங்கள் மூத்த பக்தர்கள் மூத்த பக்தர்கள் வந்து இதை வந்து ரொம்ப எளிமையாக குழந்தைகளுக்கு வந்து பகவான் கிருஷ்ணனுடைய திவ்யமான லீலைகளை கதைகள் மூலமாக விளக்கி அவர்களுக்கு சிறு வயதிலேயே இந்த ஆன்மீக ஆர்வத்தை தூண்டும் விதமாக இந்த கல்வி மற்றும் கலாச்சார மையம் அமைந்திருக்குது. குறிப்பா அதுக்கடுத்து இளைஞர்களுக்காக இந்த ஸ்பார்க் யூத் ஃபாரம் அப்படிங்கிறத இளைஞர்கள் வந்து பல வழிகளில் வந்து வழி தவறி போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இளைஞர்கள் வந்து அந்த வழி தவறி போறப்போ அவங்களுடைய வாழ்க்கை வந்து சின்ன பின்னமாகப்படுகிறது. அதனால் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையை வந்து சரியான பரிமாணங்கள்ல வழிநடத்தும் விதமாக இந்த பக்தி வேதாந்த அகாடமி அப்படிங்கிற ஒரு கல்விக்கூடம் அவர்களுக்கு இந்த வேத கலாச்சாரத்தை அறிவியல் ரீதியாக விஞ்ஞானபூர்வமாக இங்கே போதிக்கப்படுகிறது. குறிப்பாக பெண்களுக்காகவும் ஒரு தனியாக ஒரு விங்கு, அவங்களுக்கு வந்து யக்ஞசேனி அப்படிங்கிற விங்கு, குறிப்பா வந்து இளைஞர்கள் அந்த வந்து குறிப்பா அந்த டீனேஜ் கேர்ள்ஸ்க்காக அவங்களுக்கு வந்து மூத்த பெண்கள் வந்து ஆசிரியர்கள் அவர்களுக்கு இந்த தற்காலத்தில் இந்த கிருஷ்ண பக்தியை எப்படி பயிற்சி செய்ய வேண்டும் என்பதை அவர்களுக்கு ரொம்ப எளிமையாக விஞ்ஞானபூர்வமாக சொல்லிக் கொடுக்கிறோம். அதற்பிறகு முதலே சொன்ன மாதிரி குழந்தைகளுக்கு வந்து எஃப்ஓஎல்கே அப்படிங்கிற ஃபோக் கிளப் அப்படிங்கிற ஒரு ஃபாரம் இருக்கு. இந்த ஃபோக் அப்படிங்கிறது என்னங்கிறது ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா அப்படிங்கிறத ஃபோக். அவங்களுக்கு வந்து குழந்தை பருவத்திலேயே அவங்களுக்கு வந்து இந்த கிருஷ்ண பக்தியினுடைய அனுபவங்களை அவர்களுக்கு கொடுத்து அவர்களுக்கு ஓவியம், கதைகள், பாட்டு இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்து அவங்களுக்கு வந்து கிருஷ்ணருடைய அந்த திவ்யமான லீலைகளை நினைவுபடுத்தும் விதமாக இது குறிப்பா வந்து பிரகலாதருடைய சரித்திரத்தில் நம்ம காணலாம். பிரகலாதருடைய முக்கியமான உபதேசம் என்பது என்னன்னா, கௌமாரம் ஆச்சரேத் பிரக்ஞா. ஒவ்வொருடைய வாழ்க்கையில் நமது ஆன்மீக வாழ்க்கை குழந்தை பருவத்திலிருந்தே தொடங்க வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய முக்கியமான உபதேசம். அதனால அந்த குழந்தைகளுக்கும் இந்த ஆன்மீக அறிவை நாங்கள் குழந்தை பருவத்திலிருந்தே அவங்களுக்கு ஊட்டுகிறோம். இது இந்த கல்விக்கூடத்தினுடைய முக்கியமான சிறப்பு. ஹரே கிருஷ்ணா.
Thank you. Thank you.